Guys, எல்லா மீடியாஸையும் யாரோ கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு இருந்திருப்பீங்க, ஆனா பார்த்திருக்க மாட்டீங்க. சின்ன clip, three in one, right? So கொஞ்சம் கவனமாவே கேளுங்க.
Extremely dangerous to our democracy.
This is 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 extremely dangerous to our democracy. அதாவது ஜனநாயகத்துக்கு மிகவும் ஆபத்தானது. ஸோ உலகத்தோட பார்வையை பொறுத்த வரைக்கும் கைஸ், இந்த மூணு சேனலுமே மூணு விதமானது. ஆனா ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. என்னன்னு சொன்னா, ஸ்கிரிப்ட் வேர்ட் பை வேர்ட், ஒரே இமோஷன்ஸ், ஒரே body language, hundred percent same இமோஷன்ஸோட எப்படி அந்த நியூஸை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இப்ப டிசைட் பண்ணுங்க இதோட ஓனர்ஸ் எல்லாம் யாரு. ஸோ கைஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நானும் நீங்களும் கண்ட கனவுக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நானும் நீங்களும் காண போற கனவுக்கும் வாஷிங்டன் டிசிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்ட் ஆக போகல நான் ஒரு கனவு கண்டேன், நீங்களும் பல கனவு கண்டிருப்பீங்க. டிசியும் அதே மாதிரி பல கனவுகளோட இந்த இயர் ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுல மூணு விஷயத்துல வாஷிங்டன் டிசி படு தோல்வி அடைஞ்சிச்சு அப்படிங்கிற விஷயத்த ஷார்ட்டா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா Islamophobia, ரைட்? ஸோ மீடியாவோட ரொம்பவுமே ஃபேவரட்டான ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஸ்பெஷலா வெஸ்டர்ன் மீடியாஸோட. அது வந்துட்டு ஆக பெரிய ஒரு ஃபெயிலியர் இந்த இயர்ல வாஷிங்டன் டிசிக்கு கிடைச்ச அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னன்னு சொன்னா, ஆஸ்திரேலியால சிட்னில நடந்த அந்த பொண்டி பீச் அட்டாக்ல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, சோ அந்த செயலை செஞ்சது ரெண்டு முஸ்லீம்கள். அதே மாதிரி அங்க ஹீரோ அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டவர் அஹ்மத் அல் அஹ்மத், அதை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சவரும் ஒரு முஸ்லீம். சோ இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொன்னா கைஸ், இந்த உலகம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா முஸ்லீம்களை வச்சு செய்வாங்க. இந்த வாட்டி இதுக்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத ஃப்ரண்ட் லைன்ல நின்று விசேஷமாக ஜூஸ் அண்ட் கிறிஸ்டியன் சகோதரர்கள் இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னாங்க, ஸ்பெஷலாக வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல. அதோடையும் சேர்த்து இன்னொரு வேர்டையும் சொன்னாங்க. வேர்ல்டு ஹிஸ்டரியில புதுவிதமான ஒரு நரேஷன், இஸ்லாம் இஸ்லாம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா மொசாட் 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 அப்படின்னு சொல்லி மொத்த உலகமுமே சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு டிசிக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கிச்சு. ஸோ எல்லா விஷயங்களுக்கு பின்னாடியும் யாரோ இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த, இஸ்லாத்துக்கும் இந்த தீவிரவாத செயல்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது மக்கள் புரிய ஆரம்பிச்சு இருக்கிறாங்க. ஸோ இதோட ரிசல்ட் எப்படின்றத நான் கடைசியில சொல்றேன். ஸோ இது வந்துட்டு ஆகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் வெஸ்டர்ன் மீடியாஸுக்கும் வாஷிங்டன் டிசிக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இதை விட அதிகமாக மக்கள் சிந்திப்பாங்க, மக்கள் கொஸ்டின் பண்ணுவாங்க டிசிய, which means சிஸ்டத்தை, ரைட்? ஸோ ரெண்டாவது மிகப்பெரிய ஃபெயிலியர் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா Iran. Iran is the biggest challenge, right? So ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாஷிங்டனோட மிகப்பெரிய ஒரு கனவு ஈரானை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கு ஈரானுடைய நிலைமை unstoppable, unshakable, unbreakable, right? So ஈரானை தடுக்கிறதுக்கு Washington DC அதோட பெஸ்டா பண்ணிச்சு. சிம்பிளா சொல்லணும்டா, மேக்சிமம் ப்ரெஷர், சாங்ஷன்ஸ், மொத்த பேருமே சேர்ந்து ஈரானுக்கு பொருளாதார தடைக்கு மேல பொருளாதார தடை போட்டாங்க. பட் அதே மாதிரி அசாசினேஷன்ஸ், யாரெல்லாம் எகேன்ஸ்டா இருக்காங்களோ அவங்கள மொத்த பேரையும் காலி பண்ணாங்க முடிஞ்ச அளவுக்கு. சைபர் அட்டாக்ஸ், மாஸ் அட்டாக்ஸ், ஃபைனலா டுவெல் டேஸ் வார், மொத்தத்தையும் செஞ்சியும் ஈரானை எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறது காய்ஸ் ஆகப்பெரிய ஒரு ஃபெயிலியர். Washington DC எப்படி நிம்மதியா தூங்குதுன்றத கூட நினைச்சு பார்க்க முடியல. உலகத்துல எந்த நாட்டுக்கும் Washington DC இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணினதே இல்லை காய்ஸ். அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு, எஃபர்ட்டை போட்டு, டைமை ஸ்பெண்ட் பண்ணி, இந்த மொத்தத்தையும் அப்ளை பண்ணியுமே Iran-ஐ Stop பண்ண முடியல அப்படிங்கிறது ஆகப்பெரிய ஃபெயிலியர். ஸோ என்னன்னு சொன்னா கைஸ், இந்த டிசியோட ஆட்டத்துக்குள்ள இல்லாம ஒரு கண்ட்ரி இருக்கு அப்படிங்கிறது வந்து சர்வசாதாரணமான விஷயம் இல்லை காய்ஸ். என்னன்னு சொன்னா கைஸ், இந்த ஆக்சிஜனை வந்துட்டு எங்களால பார்க்க முடியறது இல்லை, ஆனா ஃபீல் பண்ண முடியும். ஆக்சிஜன் இல்லாம வாழ்றது அப்படிங்கிறது இம்பாசிபிளான ஒரு விஷயம். அதே மாதிரி Washington DC-யோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம ஒரு கண்ட்ரி இருக்கு அப்படிங்கிறது ஆகப்பெரிய கஷ்டம். அதோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம வாழ்றது அப்படிங்கிறதும் ஆகப்பெரிய கஷ்டம். நான் சொன்ன மாதிரி என்னுடைய அவளுடைய ட்ரீம்ல டிசியோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கங்க இருந்துகிட்டு தான் இருக்குது காய்ஸ். இது எல்லாராலையுமே பார்க்க முடியறது இல்லை. இந்த உலகத்தை அதோட பார்வையில பார்க்கக்கூடியவங்களுக்கு மட்டுமே தான் இந்த விஷயங்கள் எல்லாம் விளங்கும் காய்ஸ். ஸோ அதே மாதிரி மூணாவது ஆகப்பெரிய ஃபெயிலியர் என்ன அப்படின்னு சொன்னா காய்ஸ், Palestine. பலஸ்தீன்ல நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலையும் டிசியோட ஒரு பார்ட் தான், ரைட்? என்ன சொன்ன கைஸ், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஹிரோஷிமால அமெரிக்கா அணுகுண்டு போட்டப்ப அங்க என்ன நடந்துச்சு, அதோடைய தாக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. சோ அதே காசால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கைஸ், ஆறு அணுகுண்டுகளை போட்டா எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுமோ அதை விட ஒரு பெரிய பாதிப்பு அங்க ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. ஸோ இவ்வளவு அநியாயத்தை செஞ்சும் அந்த மக்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் கொடுக்க முடியுமோ ஒரு மனித சமுதாயத்துக்கு அவ்வளோ கஷ்டத்தையும் கொடுத்து அந்த மக்கள் இன்றைக்குமே நம்பிக்கையை மட்டுமே கையில பிடிச்சி அவன் மேல நம்பிக்கை வச்சவங்களாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சவங்க பொறாமப்படுற அளவுக்கு அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கன்றது ஆக பெரிய ஃபெயிலியர் Washington DC-க்கு. என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு டூ த்ரீ டேஸுக்கு முன்னாடி காய்ஸ், ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி டாக்டர்ஸுக்கான ஒரு கிராஜுவேஷன் செரமனி நடந்திருக்கு. எங்கன்னு சொன்னா ஷிஃபா ஹாஸ்பிட்டல், காசாவுடைய மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலை கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பில்டிங்ல இந்த கிராஜுவேஷன் செரமனி ஃபங்க்ஷன்ஸ் நடக்குது. கிட்டத்தட்ட நூத்தி எழுபது டாக்டர்ஸ் மார். நீங்க என்னதான் அவங்களோட பில்டிங்ஸ, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ, ஹவுஸ, அவங்களோட மொத்தத்தையும் டிஸ்ட்ராய் பண்ணாலும் அந்த மக்களோட நம்பிக்கை, ஹோப்ஸ, ஸ்ட்ரென்த்தை, ஈமான இதெல்லாம் யாராலையுமே எதுவுமே பண்ணவும் முடியாது காய்ஸ். அந்த மக்களுடைய ஈமானுடைய பவரை நினைச்சு பார்க்க போகல இம்பாசிபிள் காய்ஸ். அதுல ஒரு துளி இருந்தாலுமே கூட நாங்க லைஃப்ல ஃபுல்லா சக்சஸ் ஆயிடலாம் அந்த அளவுக்கு. உண்மையில சொல்ல போனா மாஷால்லா வேற லெவல், ரைட்? சில பேர் யோசிப்பீங்க, இது என்னடா இது இஸ்ரேல் தானே இந்த வேலையை பண்ணுது, இதுல டிசி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா காய்ஸ், ட்ரம்ப் வந்துட்டு இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்காரு, ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அது பெரிய ஒரு தலையை நான் இதை ஷார்ட்டா சொல்றேன், கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுல சொல்றாரு, Bibi would call me so many times. Netanyahu எனக்கு நிறைய வாட்டி கால் பண்றாரு. I need this weapon, I need that weapon, எனக்கு அந்த வெப்பன் வேணும், இந்த வெப்பன் வேணும். ட்ரம்ப் சொல்றாரு, இந்த சில வெப்பன்ஸோட நேம்ஸ் கூட நான் கேள்விப்பட்டது இல்லை, ஆனா நெத்தன்யாவுக்காக வேண்டி நாங்க இதை செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சந்தோஷமாக சிரிச்சு கொண்டு அங்க வெளிப்படுத்தி இருந்தாரு அந்த ஸ்பீச்ல. ஸோ இந்த ஆட்டத்தை சரியா பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும், என்னோட வீடியோஸ் பார்க்கக்கூடியவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த ஆட்டத்துல இஸ்ரேல் யாருடையோ கனவை அச்சீவ் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறது. அது டிசியோட கனவு, வேற யாரோட கனவும் இல்லை கைஸ். ஸோ காசால இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெப்பன்ஸையும் நம்ம எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா விளங்கும் யாரோட பேர் இருக்கு அதுல, மேட் இன் அப்படின்னு சொல்லி ஒரு கண்ட்ரியோட நேம் போட்டு இருக்கு. ஸோ இது யாரோட ட்ரீம் அப்படிங்கிறது. சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் Netanyahu is a dog in this war. அவன் ஒரு நாய் மட்டுமே தான் இந்த ஆட்டத்துல அப்படிங்கிறத நான் சொல்லல, இந்த சிஸ்டம் சொல்லுது. அதுவும் பப்ளிக்கா வந்து மீடியாஸ்ல சொல்லுது காய்ஸ், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சோ இதுக்கு யாராச்சும் ஃபண்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா காய்ஸ், சோ காசாவுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காய்ஸ், இது இஸ்ரேல் செய்யக்கூடிய அநியாயம், எஸ் ட்ரூ. ஆனா இதை வந்துட்டு யாருக்கோ செய்யறாங்க, ரைட்? யாருன்றது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சோ ஃபைனலா கைஸ் சொல்ல வந்த விஷயம் ரொம்ப சிம்பிள். வாஷிங்டன் டிசியோட ஒரு கனவு இருந்துச்சு. அந்த கனவுல ஆக பெரிய மூணு ஃபெயிலியரான விஷயங்களை பத்தி தான் நான் ஷார்ட்டா சொல்லிக்கிறேன். பலஸ்தீனுடைய விஷயம், ஈரானுடைய விஷயம், Islamophobia. இந்த மூணு ஃபெயிலியருடையும் ரிசல்ட் என்ன அப்படின்னு சொன்னா காய்ஸ், பலஸ்தீன்ல அந்த மக்களுடைய நம்பிக்கையும் இறையச்சத்தையும் ஒரு ஆணிய கூட, ரெண்டாவது இஸ்லாத்தை பத்தி தேடக்கூடியவங்களோட பர்சன்டேஜ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிவோர்ட் ஆகக்கூடியவங்களோட பர்சன்டேஜ் ஸ்பெஷலாக வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த விஷயம் தான் நான் ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். நான் நிறைய அமெரிக்கன்ஸையும் மீட் பண்ணி இந்த விஷயங்களை பேசிக்கிறேன் காய்ஸ். உண்மையிலேயுமே நடக்கக்கூடிய விஷயங்கள் நாங்க நினைக்கிறதை தாண்டி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எனக்கும் பல கனவுகள் இருக்கு, உங்களுக்கும் பல கனவுகள் இருக்கும். எல்லாமே சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்றேன் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி பல ட்ரீம்ஸோட டிசியும் பழைய மாதிரி ஆட்டத்தை ஆரம்பிக்க போகுது. என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு வீடியோ சந்திப்போம்.